ஆன்மீக அன்பர்கள் எனது காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா குரோதி தமிழோட சித்திரை மாதம் 11ஆம் தேதி 24/4/2024 ஏப்ரல் மாதம் இன்று புதன்கிழமை. இன்றைய நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 5:51. இன்றைய திதி இன்று அதிகாலை 5:54 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:54 வரை பவம், இன்று மாலை 6:20 வரை பாலவம், பின்பு கௌரவம். இன்றைய சந்திராசிரமம் சதயம் புரட்டாதி. சதயம் புரட்டாதிக்காரங்களுக்கு இன்று சந்திராசிரமனால உங்களுடைய பேச்சுக்கள்லையும் செயல்களையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இன்றைய ராசி பலன் பார்த்திங்கன்னா முதல் ராசியாக மேஷராசி அன்பர்கள் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலத்தில் கொஞ்சம் உடலில் கவனம் செலுத்துங்க. அதே சமயத்தில் சுப காரியங்கள் சம்மந்தமான பேச்சுக்கள்லாம் நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னா அது வந்து சுபகாரியங்கள் கை கொடுக்கக்கூடிய நிலை இருக்குது. உங்களுக்கு புதிய நம்முடைய அறிமுகம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய பேச்சு திறமையால் சில பலனை அடைய போகிறீங்க நீங்கள் கண்டிப்பாக. இன்றைக்கி உங்களுக்கு உங்களுடைய கண்பார்வை தொடர்பான சில பிரச்சனைலாம் குறையக்கூடிய காலகட்டம் இருக்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று ஏற்பட போகுது. உங்களுக்கு மனதில் புதிய நம்பிக்கை பெறக்கூடிய நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைகிறது. இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெண்மை நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு லாபகரமான நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு திருப்பம் ஏற்படும் நாளாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு இன்று உடன் பிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் ஆதரவாக இருக்க போகிறாங்க. அதனால் எந்த விஷயத்தையும் தைரியமாக செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் அபிவிருத்திக்கான வாய்ப்பெலாம் இருக்க போது உங்களுக்கு உங்களுடைய தன வரவில் இருந்து வந்த தாமதங்கள்லாம் விலகி வர வேண்டிய வருமானம் கரெக்டாக உங்கள் கைக்கு வரப்போகுது. உங்களுக்கு பிடித்தமான உணவெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு நீண்ட நாட்கள் நீங்கள் நினைத்த சில பணிகள்லாம் இன்று செஞ்சு முடிக்க போகிறீங்க. அதுவே மனசுக்கு உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய தாய்மாமன் வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும் ஆதரவு நிறைந்த நாளாக என்று மொத்தத்தில் அமைகிறது உங்களுக்கு. இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்தா கொஞ்சம் ஆதரவான நாளாகவும், ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தாமதங்கள் விலக நாளாகவும், மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. மிதுனராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள்லாம் விலகி ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய பணி நிமித்தமாக எடுத்த நீங்கள் முடிவுலாம் எடுத்தீங்கன்னா அந்த முடிவு வந்து மிகச் சரியான முடிவாக நல்ல முடிவாக இருக்க போது உங்களுக்கு.
உங்களுடைய விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும், உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும் நாளாக என்று இருக்க போது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய வணிகம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. கலைத்துறை அன்பர்கள்லாம் கொஞ்சம் நல்லா புதிய அனுபவம், புதிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த மொத்தத்தில் பாருங்க, உங்களுக்கு சாந்தம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிருக சிரட்சிக்காரங்களுக்கு பார்த்தா தாமதம் விலகும் நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவு உண்டாகும் நாளாகவும், புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் உண்டாகும் நாளாக இன்றைக்கு அமைகிறது. கடகராசி அன்பருக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய மூலிகை சார்ந்த பணியில் கொஞ்சம் ஆதாயம் கிடைப்பது உங்களுக்கு. கல்வியில் ஒரு வித ஆர்வம் இன்னும் ஏற்பட போது பார்த்துங்க. இறைப்பணியின் மூலம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். உடன் பிறந்தெல்லாம் கொஞ்சம் ஆதரவாக செயல்பட போகிறாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை விரயம் ஏற்பட போது உங்களுக்கு. 8ல் சனி பகவான் இருக்கிறனால கொஞ்சம் உங்களுடைய பேச்சு செயல்லையும் கொஞ்சம் நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று மற்றவரை பார்த்தவங்களுக்கு நட்பு நிறைந்ததாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தோன்னா ஆதாயம் அடையக்கூடிய நாளாகவும், பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல் ஏற்படும் நாளாகவும், ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு விரயம் ஏற்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. சிம்மராசி அன்பருக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, அந்த தேவைகள்லாம் நீங்கள் அறிந்து நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டு எண்ணிய விஷயங்களை இன்றைக்கி சக்ஸஸாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களுடைய வாகனம் மாற்றம் குறித்த எண்ணெல்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு. உங்களுடைய மனை விருத்திக்கான எண்ணங்கள் கை கொடுப்பது. மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக மனை காலி இடமாக இருந்தால் வாங்க, அது சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு என்ன 7 வந்து சனி பகவான் இருக்கார். கொடுத்தாலும் கெடுத்தாலும் வர மாதிரி யாரும் கிடையாது. அதனால் அவர் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு தொழில் வந்து சில நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கொண்டு அதை மூலம் நீங்கள் உங்கள் தொழிலை முன்னேற்றம் அடைய போகிறீங்க. நீங்கள் எதிலும் கொஞ்சம் சிக்கனமாக இருப்பது நல்லது. என்று முதல்ல பார்த்தா உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகவும், பூரம் நட்சத்திரக்காரங்கள் எண்ணங்கள் கைகூடும் நாளாகவும், புத்திர நட்சத்திரக்காரங்கள் நுணுக்கங்கள் அறிந்து கொள்ளும் நாளாக அமைகிறது உங்களுக்கு. அது கன்னிராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறப்போது உங்களுக்கு. குடும்ப பலம் ஒரு ஒத்துழைப்பு தர போகிறாங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் சாப்பிடும்போது கவனமாக இருங்க. கனிவான பேச்சுக்களாலே உங்கள் மீதான நம்பிக்கையும் மரியாதையும் எல்லாருக்கும் அதிகரிக்க போது உங்களுக்கு. உங்களுடைய சகோதர வகையில் ஒத்துழைப்பு ஏற்படும் நாளாக என்ன அமையுது உங்களுக்கு. அதே சமயத்தில் சமூக பணியில் புதிய அனுபவம் ஏற்பட போகுது உங்களுக்கு. இன்று மொத்தத்தில் உங்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எண்ணங்கள் ஈடுற நாளாகவும், அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகவும், சித்தி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் கிடைக்கும் நாளாக அந்த நாள் அமைகிறது. துலாம் ராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பணி நிமித்தமான சில விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுதுங்க, கவனமாக இருங்க. எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே சமயத்தில் பலதரப்பட்ட சிந்தனைகள் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கையெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. புது உறவினர்லாம் வரப்போகிறாங்க, அதனால் குடும்ப உறவு எண்ணிக்கை போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் நெருக்கமானவர்கள் பற்றிய ஒரு புரிதலே அவங்களுக்கு இன்றைக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு பயனற்ற விவாதங்களை பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது என்று முதல்ல பார்த்தா உங்களுக்கு முயற்சிகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்தி நட்சத்திரக்காரருக்கு கொஞ்சம் அலைச்சல் உண்டாகும் நாளாகவும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு விவாதங்கள் தவிர்க்கக்கூடிய நாளாக அந்த நாள் அமைகிறது. அடுத்து விருச்சிகராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியில் கொஞ்சம் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய பணி நிமித்தமாக அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தயாராக இருங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு அமைய போகுது. உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களை கனிவுலாம் கொஞ்சம் கனிவாக அமைதியாக பேச கற்றுங்க. உங்களுடைய பூர்வீக தொடர்பாக சில விஷயங்கள்லாம் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உயர் அதிகாரிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் இருந்து மறையக்கூடிய நாளாக இருக்க போதுன்னு உங்களுக்கு. பிள்ளைகளை வெளியே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்க போது உங்களுக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கவலைகளை விலகும் நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு ஏற்படும் நாளாகவும், அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு விவேகத்தை செயல்படக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும் நாளாக அந்த நாள் அமைகிறது. தனுசு ராசி என்பது பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய கால்நடை சார்ந்த சில பணிகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. சில அனுபவம் மூலம் உங்களுக்கு சில புதிய பாதை, புதிய தொழில் சம்பந்தமான சில எண்ணங்கள் ஏற்படும். உங்கள் அனுபவம் சார்ந்து கண்டிப்பாக செய்யுங்க, ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையானுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போது உங்களுக்கு. வங்கியில் எதிர்பார்த்த கனவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் பணியில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக அந்த விஷயம் செஞ்சு முடிக்கிற ஒரு வேகத்தோடு இருக்க போகிறீங்க. நீங்கள் செய்யும் தொழிலில் கொஞ்சம் மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. கொஞ்சம் பொது பணியில் கொஞ்சம் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. முதல்ல உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக என்று அமைகிறது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மூலம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், பூரா நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கிடைக்கிற நாளாகவும், உத்திர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் லாபகரமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. மகர ராசி நண்பர்கள் பார்த்தா உங்களுக்கு உடைய உடன் பிறந்தவங்களாம் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட போகிறாங்க. அரசு காரங்களுக்கு இருந்த தடைகள்லாம் உங்களுக்கு தாமதம்லாம் விலக போகுது உங்களுக்கு.
சில விஷயங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. அதே சமயத்தில் எதிர்பார்த்த சில உதவிகளாக உங்களுக்கு சாதகம் அமைப்போது உங்களுடைய தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. கற்றத்திறனை ஒரு மாற்றத்தை ஏற்பட போகுது உங்களுக்கு. 12 சனி பகவான் இருக்கார். ஏழை சனியில் உங்களுக்கு கடைசி இறுதி நிலையில் இருக்குது. நீங்கள் அதனால் லாபமும் நஷ்டம் கொஞ்சம் கலந்தே வரும் உங்களுக்கு. கொஞ்சம் சில விஷயங்களை பார்த்து யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. இன்றைய மொத்தத்தில் பார்த்தா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாளாகவும், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உதவி கிடை சாந்தமான நாளாகவும், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. அடுத்து கும்பராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய வெளி வட்டாரத்தை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. கணவன் மனைவியிடையே ஒரு நெருக்கம் அதிகரிக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. ஆன்மீக சார்ந்த பலனில் ஆர்வம் அதிகரிக்க போது, புதிய நபர்களுடைய அறிமுகம்லாம் கிடைக்க போது, நபர்களை பார்த்து அவருடைய எண்ணங்களை அவர்களை பற்றி கொஞ்சம் புரிந்து கொண்டு பழகுவது நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய தந்தை வழியான ஒரு ஒத்துழைப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. ஒன்றில் சனி பகவான் ஜென்ம சனி இருந்தாலும் சில செய்கின்ற காரியங்களை கொஞ்சம் யோசித்தும் கவனமாக இருங்க ஒரு விஷயத்திலும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்தித்து செல்லக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கிற நாளாகவும், புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு நாளாகவும் அமைகிறது உங்களுக்கு. மீனராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய சூழ்நிலை அமைகிறது உங்களுக்கு. அதே சமயம் இருக்கின்ற சூழ்நிலை அறிந்து கொண்டு அது மாதிரி பேசுவதும் பழகுவதும் ரொம்ப நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் நேர்மறையான விஷயங்களை பேசுங்க, அதனால் நல்லது உங்களுக்கு. மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் என்ன புரிஞ்சு நிறைவேற்ற போகிறீங்க. அதே சமயத்தில் அரசு பணி உள்ள கொஞ்சம் அமைதியாக இருங்க. பழகும் விதங்களில் சில மாற்றங்கள்லாம் கிடைக்கும், பார்த்து பழகுங்க. ரெண்டில் சனி பகவான் இருக்கிறனால கொஞ்சம் ஏழை சனி ஆரம்ப காரணத்தால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. உங்களுக்கு இன்று முதல்ல பார்த்தா நிதானம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிற நிறம். புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் விட்டு விட்டு செல்லக்கூடிய நாளாகவும், உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு தேவைகளை நிறைவேற்ற நாளாகவும், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும் நாளாக அமைகிறது. இந்த நாள் ஒரு வெற்றி நாளாகவும் அமைய ஆண்டனை வேண்டிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கி உங்களுடைய பணியை சொல்ல கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். பார்த்த அன்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.